அனைவருக்கும் வணக்கம். மதுரையிலிருந்து தீக்கு சுமித்ரா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். இந்த வாரம் நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு தேர். தேர் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். தேர் அப்படிங்கிறது என்னன்னா, இறைவன் இருக்காங்களே, இறைவனை ஊர்வலம் எடுத்து செல்கிற ஒரு ஊர்தி. இந்த ஊர்தியில் இந்த ஊர்தியை நம்ம இழுக்கணும் அப்படிங்கிற போது ஊர் மக்கள் எல்லாம் கூடி தான் இந்த தேர் திருவிழா நடக்க முடியும். ஊர் மக்களை எல்லாம் ஒன்று கூ ஒன்று கூடுறதுக்காக வலியுறுத்தப்படுற ஒரு திருவிழா இது. நான் அக்காலத்தில் நான் அரசர்களுக்கு நாலு படை இருந்துச்சு. அது என்ன படை அப்படின்னா, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்று நாலு படை இருந்துச்சு. இது இவை எல்லாத்துலேயும் முதல் இடத்துல இருக்கிறது தேர்ப்படை. தேர்ப்படை தான் போர்ல முக்கியமான பங்கு பெற்றிருக்குது. மரங்களை வச்சு தேர் செய்யும் மரபு தமிழகத்துல பல நூற்றாண்டா இருந்து வந்தது. மர மரத்தேர்களின் அடிப்படையில் தானே க கற்தேர்கள் எனும் ஒற்றைக்கல் ரதங்கள் பல்லவர்கள் மாமல்லபுரத்திலும் பாண்டியவர்கள் கழுகுமலையிலும் அமைத்தனர். சங்க இலக்கியங்கள்ல சிலப்பதிகாரம், மணிமேகலை இதிலெல்லாம் வந்துட்டு தேர்கள் வந்துட்டு தேர்கள்ல குறிப்பி குறிப்பிட்டிருக்காங்க. எத்தனை நம்ம இதுல எத்தனை வகை தேர்கள் இருக்கு தெரியுமா? பொற்றேர், நெடுந்தேர், கொடிஞ்சி நெடுந்தேர், கொடித்தேர், அணிக்கொள் தேர் என பல வகை பெயர்களில் அழைக்கப்பட்டன. தமிழகத்தில் எண்ணூத்தி அறுபத்தி ஆறு தேர்கள் இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் வந்திருக்கு. நம்ம தேர் திருவிழாவை எத்தனையோ ஊர்களில் கொண்டாடினாலும் நம்ம தமிழகத்துல, நம்ம எங்க மதுரையில கொண்டாடப்படுற சித்திரை திருவிழா கொண்டாடப்படுற மாதிரி சிறப்பாக வேற எந்த ஊர்லேயும் கொண்டாட முடியாது. அது மொத்தம் பத்து நாள் நடக்கும். அதில் அதோட நிறைவாக தான் தேர் கொண்டு போற தேர் கொண்டு போகிறாங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சௌமியா. எனக்கு இந்த வாரம் வந்திருக்கும் தலைப்பு தை. தை என்பது தமிழ் மாதமான தை மாதத்தை குறிக்கும். அறுவடை மாதமான தை மாதத்திற்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு தெரியுமா? தை மாத மழை தவிட்டுக்கும் உதவாது. தை மாத மழை நெய்மழை. தை மாத பனி தலையை பிளக்கும். தை மாதம் தரையெல்லாம் பனி. தை மாதம் தரையும் குளிரும் என்று தை மாதத்தை பற்றியும் தை மாத குளிரையும் பனியையும் குறிப்பிட்டு சொல்வார்கள். மற்ற மாதங்களிலெல்லாம் கட்டாந்தரையில் படுத்து புரண்டாலும் கூட தை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை நம்மால் வெறும் கட்டாந்தரையில் கால் வைக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு குளிரும் பனியும் போட்டி போட்டு நம்மை உறைய வைக்கும். தை மாத தொடக்கம் இலையுதிர் காலத்தின் தொடக்கம் என்பதால் அதனால் வரையிலும் விளைய வைத்த பயிர்கள் முற்றி அறுவடைக்கு தயாராக இருக்கும். அறுவடையை தொடங்காவிட்டால் விளைய வைத்த பயிர்கள் அனைத்துமே வீணாகிவிடும் என்று உணர்ந்தே பண்டைய காலத்திலிருந்தே தமிழர்கள் தை மாதத்தை அறுவடை மாதம் என்று கணித்து வைத்திருந்தனர். சூரிய வழிபாடு மாதம். தமிழர்கள் தை மாதத்தை அறுவடை காலமாகவும் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் மாதமாகவும் போற்றி வணங்கி வருகின்றனர். பல முக்கியமான விசேஷ தினங்கள் தை மாதத்தில்தான் வருகின்றது. தை மாதம் தமிழர்களுக்கு மிகவும் முக்கியமான மாதம். அறுவடை திருவிழாவான பொங்கல் பண்டிகை, முருகப்பெருமானுக்கு உரிய தைப்பூசம், முன்னோர்களை வழிபாடுவதற்கு உகந்த தை அமாவாசை வழிபாடு ஆகிய பல முக்கியமான விசேஷ தினங்கள் இந்த மாதத்தில்தான் வருகின்றன. தை மாதத்தில் வரும் விழாக்களை பற்றி அறிந்து கொள்வோம். தைப்பொங்கல் தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் விழா தைப்பொங்கல். இந்த நாளில் உழவு தொழிலுக்கு உதவிய சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் தினத்தன்று அறுவடை செய்த புத்தரிசி கொண்டு பொங்கல் செய்து வழிபடும் பண்டிகை இது. மாட்டுப் பொங்கல் உழவுக்கு உற்ற தோழனாக விளக்கும் கால்நடைகளை கொண்டாடும் விதமாக மாட்டுப் பொங்கல் அனுசரிக்கப்படுகிறது. மாட்டுப் பொங்கல் அன்று உழவுக்கு உதவிய தங்களது கால்நடை செல்வங்களான ஆடு மாடுகளை குளிப்பாட்டி சந்தனம் சந்தனம் குங்குமம் வைத்து மாலை சூட்டி அலங்கரித்து படையலிட்டு வழிபடுவது வழக்கம். காணும் பொங்கல் தை மூன்றாம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகை காணும் பொங்கல். பெரியோர்களை சென்று சந்தித்து ஆசி பெறுவது, புதிய இடங்களுக்கு சென்று மகிழ்வது ஆகியன இன்றைய தினத்தின் சிறப்பாகும். கிராமங்களில் உரியடித்தல், ஏறு தழுவிதல், வழுக்கு மரம் ஏறுதல் ஆகிய பாரம்பரியமிக்க விளையாட்டுகளுடன் கூடிய திருவிழாவாக கொண்டாடப்படும். நன்றி.
வணக்கம், என் பெயர் செல்வி. எனக்கு இந்த வாரம் வந்திருக்கும் தலைப்பு அணை. அணையை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். அணைனா என்ன? அணைனா டேம். நம்ம எத்தனை டேம் பார்த்திருக்கோம்? அமராவதி டேம், மேட்டூர் டேம், அப்புறமா கல் கல்லணை டேம், அப்புறமா மணப்புழு டேம். இந்த மாதிரி நம்ம நிறைய டேம் பார்த்திருக்கோம். நம்ம ஸ்கூல்ல கூட டேமுக்கு கூட்டிட்டு போவாங்கல்ல, அங்க இருக்கிற இடங்கள்லாம் சொல்றேன். பூங்கா இருக்குது, அப்புறமா படகு சவாரி இருக்குது, மீன் பண்ணை இருக்குது. இந்த மாதிரி சுத்தி பார்க்க நிறைய இடங்கள் இருக்குது. அந்த இயற்கையான தண்ணி ஓடி கடைசியா எங்க போய் முடியுது? கடல்ல தானே முடியுது. அந்த இயற்கையான தண்ணி கடைசியா கடல்ல முடியறதால அந்த தண்ணி உப்பு தண்ணியா மாறிடுது. அந்த தண்ணிய சேமிச்சு வைக்கிறதுக்காக கல்லால கட்டப்பட்ட ஒரு செவுரு, அதுதான் டேம். அதனாலதான் நம்மளுக்கு சுத்தமான தண்ணி கிடைக்குது. அப்புறமா ஆறுகள் இல்லாத இடத்துல அவங்க தண்ணியை சப்ளை பண்ணுவாங்க. அப்புறமா விவசாயிகளுக்கு எப்ப தண்ணி தேவைப்படுதோ அப்பெல்லாம் அந்த தண்ணியை திறந்து விடுவாங்க. அப்புறமா வெயில் காலத்துலலாம் நம்மளுக்கு தண்ணி இருக்காதுல்ல, அதனால நம்ம தண்ணியை சேமிச்சு வச்சுக்கணும். இதே மாதிரி அந்த தண்ணி டேமோட அளவுக்கு வந்த உடனே அவங்க வந்து தண்ணியை திறந்து விடுவாங்க. என்ன அளவுக்கு வந்துருச்சு, என்ன தண்ணியை திறந்துடுறாங்கன்னு பாக்குறீங்களா? ஏன்னா இன்னும் நிறைய தண்ணி வந்தோடனே அந்த ஊர் ஃபுல்லா வெள்ளம் வந்துடும். அதனால அது குறையறதுக்காக தண்ணியை திறந்து விடுவாங்க. இதனால அந்த தண்ணிலாம் குறைஞ்சிரும். இதே மாதிரி நம்ம வாய்க்கும் அணை தேவை. என்ன வாய்க்கான தேவைன்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? சொல்ற கேளுங்க. நம்ம வார்த்தையை மத்தவங்க கிட்ட சொல்லும் போது நம்ம ஜாக்கிரதையா தான் சொல்லணும். ஏன்னா மத்தவங்களோட மனசை புண்படுத்திடக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன். இதே மாதிரி வாய் பத்தி இன்னொரு விஷயமும் சொல்றேன். நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிடாம ஹெல்த்தி ஃபுட்ஸ் தான் சாப்பிடணும். ஏன் ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னா, ஜங்க் ஃபுட் சாப்பிடும் போது நம்ம உடம்புக்கு கெடுதல் தரும். அதனால ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடணும். அப்புறமா தண்ணியும் நிறைய குடிக்கணும். இது ரெண்டு இந்த ரெண்டு அணையும் கரெக்டா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும். நன்றி.
கதிர் வெடித்து பிளம்புள்ள கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் வளர்த்த தமிழணங்கே என்று நம் தமிழ் அன்னைக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இன்று நான் பேச போகும் தலைப்பு தைரியம். ஒரு சிறு கதை.
ஒரு ஊரில் ஒரு அரசன் ஒருவன் இருந்தான். அதிகாலையில் எழுந்தவுடன் சூரிய உதயத்தை பார்ப்பது அவருடைய வழக்கம். ஒரு நாள் காலையில் சூரியோதயத்துக்கு பதிலாக ஒரு யாசிப்பவர் பிச்சைக்காரனுடைய முகத்தில் விழித்து விட்டார். அதனால் கோபத்தோடு கீழே இறங்க திரும்பிய போது தலையில் அடிபட்டு ரத்தம் வந்துவிட்டது. கடுப்பாகிய அரசர் பிச்சைக்காரனை அரண்மனைக்கு இழுத்து வர செய்து தூக்கிலிட கட்டளை பிறப்பித்தார். பிச்சைக்காரன் கலங்கவில்லை, கலகலவென சிரிக்க தொடங்கினான். அரசருக்கு மேலும் கோபம், மற்றவர்களுக்கு திகைப்பு. பிச்சைக்காரன் சொன்னான், என் முகத்தில் நீங்கள் முழித்ததால் உங்களுக்கு சிறு காயம் மட்டுமே, உங்கள் முகத்தில் நானா முழித்ததால் என் உயிரே போக போகிறதே, அதை எண்ணி சிரித்தேன் என்றான். அரசன் தன் தவறை உணர்ந்து தலை குனிந்தான். தண்டனையை ரத்து செய்யப்பட்டது. தைரியம் என்பது தன்னம்பிக்கையின் மறுபெயர். அது இல்லை என்றால் சமயத்தில் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போய்விடும். ஆம், தைரியம் என்பதுதான் பெண்களாகட்டும் இவ்வுலகில் பிறந்த அனைவருக்கும் தைரியம் என்பது அவசியம். தன்னம்பிக்கை என்ற ஒன்றை உன்னிடமிருந்து சீர்குலைக்கும் உயிர்கொல்லி நோய்தான் அச்சம். அதை போக்கும் சிறந்த மருந்து தைரியம். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம் நம்முடைய வாழ்வில். நமக்கு நாமே தைரியம் ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். நீ ஆயிரம் தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காது போராட குணம் குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன் போல வெற்றியாளன் இந்த உலகில் இல்லை, தைரியசாலியும் இந்த உலகில் இல்லை. தோல்விகளை ஆயிரம் தோல்விகளை நீ கண்டாலும் ஒரு முறை நீ எழுந்து நின்றால் கூட உனக்கு வெற்றி வந்து உன்னை சேரும். ஏனென்றால் உன்னிடம் தைரியம் இருக்கின்றது. தைரியத்தோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முகாஷினி. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். தர்மபுரியிலேருந்து நான் பேசுகிறேன். இந்த வாரம் எனக்கு வந்திருக்கிற தலைப்பு சிரிப்பு. மகிழ்ச்சியை வெளிப்படுத்த நம் அனைவரும் சிரிக்கின்றோம். சிரி நாம் சிரிக்கும் போது நாம் சிரிக்கும் போது நம் உடலில் முன்னூறு தசைகள் அசைகின்றன. நம் வாய் விட்டு சிரித்தால் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நன்றி.